Radhe Krishna. கிருஷ்ணர் என்ற பெயர் ஒரு காவிய கதாபாத்திரம்னு பல பேரை சொல்லலாம். ஆனா அது இல்ல, கிருஷ்ணர் உண்மையாகவே வாழ்ந்த ஒரு மனிதர்னு நம்ம எல்லாருக்கும் எடுத்து சொல்ற விதமா பல கல்வெட்டுகளோட முடிவுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல கிருஷ்ணருடைய பிறப்பு சம்பந்தமான ஒரு கல்வெட்டு அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. அதை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கிபி 1 முதல் 3ஆம் நூற்றாண்டு வரை குஷானர்களுடைய ஆட்சி காலம் நடைபெற்றது. அவர்களுடைய கல்வெட்டுகளில் தான் கிருஷ்ண வழிபாட்டின் தொடர்ச்சியை நாம் காண முடிகின்றது. கிமு காலத்திலேயே கிருஷ்ண வழிபாடு பாரத வருஷத்தில் வேரூன்றிதான் இருந்தது. பல இடங்களிலும் இன்னைக்கு ஆர்கியாலஜிஸ்ட் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. கிருஷ்ணருடைய முதல் உருவப்படங்கள்ல ஒன்று மதுராவுக்கு அருகில தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மதுரா ஸ்ரீகிருஷ்ணர் ஜனனம் எடுத்த ஊர். அங்கு கிடைத்ததில் ஒரு கல் தான் அவர்களுக்கு அடையாளமாக இருந்தது. அந்த கல்லில் என்ன பொறிக்கப்பட்டிருந்தது என்றால் குழந்தை கிருஷ்ணரை வசுதேவர் யமுனை ஆற்றை கடந்து தூக்கி செல்வதை போன்ற காட்சியை வடிக்கப்பட்டிருந்தது. இந்த கல்வெட்டு 1ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு ஆராய்ச்சியாளர்களும் சொல்றாங்க. கடாஷ்ராம் நாராயணர் கோவிலே இந்த கல்வெட்டு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நாம அந்த கல்வெட்டை எங்க பார்க்கலாம் அப்படின்னா மதுரால இருக்கக்கூடிய அரசு அருங்காட்சியகத்துல நாம பார்க்க முடியும். நள்ளிரவில் பிறந்த ஸ்ரீகிருஷ்ணரை கம்சனிடமிருந்து ரட்சிக்க வேண்டும் என்று வசுதேவர் யமுனை ஆற்றை கடந்து கோகுலத்துக்கு கொண்டு செல்கின்றார். ஆடி ஆவணி மாதம் மழை மாதம். இந்த மழை நேரத்துலதான் யமுனை ஆற்றுல தண்ணி கரை புரண்டு ஓடுது. இந்த யமுனை தண்ணியை கடந்துதான் வசுதேவர் குழந்தையை கோகுலத்துக்கு கொண்டு சேர்க்கணும். அப்படி போகும்போது ஆதிசேஷனை குடையாக இருந்து வசுதேவர் குழந்தை கண்ணனை தலையில் ஒரு கூடையில் வைத்தே எடுத்து செல்கின்றார். அப்போது யமுனை வழிவிடவில்லை. கிருஷ்ண பகவானுடைய பாதம் யமுனையில் பட்ட பிறகுதான் அவருக்கு விலகி வழிவிட்டது. அதன் பிறகே கோகுலத்தில் யசோதானைக்கு பிறந்த யோகமாயையை எடுத்துக்கொண்டு மதுராவிற்கு திரும்பி வருகின்றார். தேவகி வசுதேவரின் புதல்வர் இப்போது நந்தகோபர் யசோதை மகனாகவும் மாறிவிட்டார். இந்த கல்வெட்டை நீங்க பார்க்கும் போதே கிருஷ்ண பகவான சுமந்து செல்லக்கூடிய தோற்றத்தை பார்க்கலாம். கிருஷ்ணருடைய காலம் 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே என்று உறுதிப்படுத்தும் பல நாணவியல் சான்றுகளும் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் மற்றும் சோவியத் யூனியன் நடத்திய அகழ்வாராய்ச்சியில் கூட கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட நாணயங்கள் கிடைத்திருக்கின்றது. விஷ்ணு அல்லது கிருஷ்ணரின் உருவம் தாங்கி சங்கு சக்கரம் பொறித்த நாணயங்களும் கிடைத்திருக்கின்றது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிருஷ்ணர் என்ற கதாபாத்திரம் உண்மையாக உருவாக்கப்பட்டது அல்ல, அப்படியே நடந்தது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் அஷ்டமி நாள்ல கிருஷ்ண பகவான் பிறந்தாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த நாள்ல கிருஷ்ணர் மட்டும் இல்லைங்க, அதே நாள்ல இன்னொருத்தரும் பிறந்திருக்காரு. அது யாரு, அவர் எப்படிப்பட்டவர்னு இந்த வீடியோல கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கலாம். வடமதுரையை சேர்ந்தவர் தான் கிருஷ்ணருடைய தந்தையான வசுதேவர். இந்த வசுதேவருக்கு உடன் பிறந்த சகோதரர் யார் என்றால் தேவபாகர்.
தேவபாகர் பகவானிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். அந்தணர்களுக்கு சாதுக்களுக்கு மிகுந்த சேவையை செய்திருக்கின்றார். அவருடைய மனைவியும் அவருக்கு ஏற்ற பத்னியாகவே நடந்து கொண்டார். இந்த தேவபாகருக்கு ஒரு மகன் பிறக்கின்றான். அவர் மகனே புகழ்பெற்ற உத்தவர். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கம்சனின் சிறையில் அவதரித்த அதே நாள்தான் தேவபாகருக்கு உத்தவர் பிறக்கின்றார். பகவான் பிறந்த தினம் பிறந்த காரணத்தாலே என்னவோ உத்தவர் மிகுந்த பக்தியை பகவானிடம் கொண்டிருந்தார். உத்தவர் போன்ற ஒரு பக்தரை நாம் எங்கு தேடினாலும் கிடைக்க மாட்டார். பகவானுக்கு தொண்டு செய்வதை விட வேறு ஆசைகள் உத்தவருடைய மனதில் கிடையாது. ஒரு இயந்திரத்தை போல பகவானுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது மட்டும்தான் உத்தவருடைய கடமையாக இருந்தது. குழந்தை பருவத்திலிருந்தே பகவானுடைய பரம பக்தராக இருக்கின்றார். பூஜை புனஸ்காரங்கள் செய்து பழங்களை பகவானுக்கு நிவேதனம் செய்வதுதான் அவருடைய விளையாட்டும். 5 வயதில் கூட பகவானுக்கு படைத்த பிறகே உண்ணும் பழக்கத்தை வைத்திருந்தார். ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்த அன்று உத்தவர் பிறந்தாலே இருவரும் ஒரு முறை கூட சந்திக்கவில்லை. உத்தவருக்கும் 8 வயது ஆகின்றது. அப்போது உபநயன சம்ஸ்காரமும் நடைபெறுகின்றது. அதாவது உபநயனம் செய்து கல்வி பயில குருகுலத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. அவரு சாதாரண குருகுலத்துக்கெல்லாம் போகல, தேவர்களுக்கே குருவாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதியிடம் தான் படிக்கிறதுக்கு போறாங்க. பிரகஸ்பதியை குருவாக ஏற்று ஆயக்கலைகள் அனைத்தையும் விரைவில் கற்று தேர்கின்றார். கல்வியின் பயன் என்ன? கண்ணனிடம் அன்பு கொள்வதுதானே. அந்த அன்பு இவருக்கு சாதாரணமாகவே வாய்த்திருந்தது. கல்வியிலும் தேர்ச்சி பெற்று கல்வி பயனையும் அடைந்து விட்டார். தன்னுடைய குருவிடமிருந்து அனைத்து ஞானத்தையும் பெற்ற பின் அவரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு மீண்டும் மதுராவிற்கு வருகின்றார். வடமதுராவில் அவருக்கு மிகுந்த மரியாதை இருந்தது. எப்படி ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மரியாதை செய்தார்களோ அந்த மரியாதை உத்தவருக்கு வழங்கப்பட்டது. எது வம்சத்தவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி வந்தார். ஏதாவது அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டால் அதில் தலையிட்டு அதை தீர்த்தும் வைப்பார். அவருடைய அறிவு திறமையும் நூல் அறிவையும் கண்டு அனைவருமே வியந்து போவார்கள். கம்சன் எவ்வளவுதான் அந்த காலத்தில் அவர்களை கொடுமை செய்தாலும் மக்களை தன்போக்கில் வாழ விடாமல் பகவான் பக்கம் ஈடுபடுத்தியவரும் உத்தவரே. ஸ்ரீகிருஷ்ண பகவான் பிருந்தாவனத்திலிருந்து மதுரா வந்து கம்சனுக்கு நல்ல கதியை அளித்தார். ஸ்ரீகிருஷ்ணர் மதுரா வந்த பிறகு உத்தவர் ஒரு நொடி கூட விலகாமல் கிருஷ்ண பகவானுடனே எப்போதும் இருப்பார். பகவான் உறங்கும் போது உறங்குவார், குளிக்கும் போது குளிப்பார். பகவான் எப்போது உணவு உண்கின்றாரோ அப்போதுதான் உணவும் உண்பார். அவரது பொழுதுபோக்கும் ஸ்ரீ கிருஷ்ணருடனேயே தான் நடந்தது. ஸ்ரீகிருஷ்ணருடைய அந்தரங்க தோழராகவும் இந்த உத்தவரே இருக்கின்றார். பகவானுடன் இருக்கும்போது அவர் இந்த உலகத்தையே மறந்து விடுவார் என்றுதான் சொல்ல வேண்டும். உறவு முறையில் சகோதரர்களாக இருந்தாலும் ஸ்ரீகிருஷ்ணர் உத்தவரும் மிக சிறந்த நண்பர்களாகவே இருந்தார்கள். உத்தவர் போன்ற பக்தியை நாம் பகவானிடம் பெற நாம் பகவானையே தியானிக்க வேண்டும். கிருஷ்ண பகவானுடைய சேவையிலே எப்போதும் வாழ்ந்திருங்கள். இடைவிடாத நம்பிக்கையை எப்போதும் வைத்திருங்கள். அதுவே உன்னத வழியில் உங்களை கொண்டு சேர்க்கும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.
Krishna பகவானுடைய பல லீலைகளை பார்த்தவங்க யாரு அப்படின்னா யசோதா அம்மா தான். கண்ணன் பிறந்தது முதல் பிருந்தாவனத்தை விட்டு நீங்க வர யசோதா அம்மா உடனிருந்தே பல லீலைகளை கண்டிருக்கின்றார். கிருஷ்ண பகவான் நிகழ்த்திய லீலைகள்ல மிகவும் உன்னதமான லீலை ராசலீலை. இந்த ராசலீலை யசோதா அம்மா பார்த்திருப்பாங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பிருந்தாவனத்துல கோட்பன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இதுதான் கிருஷ்ண பகவான் மாடு மேய்க்கக்கூடிய இடம். ஒரு சமயம் கிருஷ்ணர் தன்னோட பசுக்களை எல்லாம் அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. அதே நேரத்துல யசோதா அம்மா காட்டுல இருந்து வராங்க. அப்படி யசோதா அம்மா வரும்போது அவங்க உடல் முழுவதுமே வியர்த்து விட்டது. அப்போ கண்ணனும் சொல்றான், அம்மா, இங்க இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள குளிர்ந்த நீரில் நீங்கள் ஏன் குளிக்க கூடாது? இந்த குளத்துல குளிச்சா வியர்வை நீங்கிடும்னு கண்ணன் சொல்றான். கண்ணன் சொல்றதை கேட்டு யசோதா அம்மாவும் அந்த குளத்துல இறங்குறாங்க. அந்த குளத்தோட பேர் என்ன அப்படின்னா சீதள குண்ட். ரொம்பவே குளிர்ச்சியா இருக்கிறனாலதான் அந்த குளத்துக்கு அந்த பெயர் இருக்கின்றது. அந்த நேரத்தில் யசோதா அம்மா கண்ணனுடைய ராசலீலையும் தரிசிக்க விரும்புகின்றார். அதனால் யசோதா அம்மா அங்கு நீராடுகின்ற நேரத்தில் கிருஷ்ண பகவான் கோட்வனில் அவருக்கு ராசலீலையை காட்டியிருக்கின்றார். கோட் அப்படிங்கிறது மறைந்திருக்கக்கூடிய இடம். கோபியர்கள் அங்கிருக்கக்கூடிய வயல்வெளிகளில் தான் மறைந்திருந்திருக்கின்றார்கள். யசோதா அம்மாவுடைய ஆசையெல்லாம் ராசலீலையை பார்க்கணும்னு. அதனால்தான் கோபியர்களுடனான ராசலீலையை கோட்வனில் யசோதா அம்மாவிற்காக கிருஷ்ண பகவான் காட்டியிருக்கின்றார். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய இடம் கோட்வன் அப்படின்னு அழைக்கப்படுது. பிரஜபூமியை சுத்தி பாக்குறவங்க இந்த இடத்துக்கும் போய் பார்ப்பாங்க. பிருந்தாவனம் விட்டு துவாரகைக்கு போன அப்புறம் கிருஷ்ண பகவானுடைய லைஃப் ஸ்டைலே மாறிட்டுன்னு சொல்லலாம். என்னதான் நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறினாலும் மனம் என்றும் மாறாதுதானே. அப்படிதான் கிருஷ்ண பகவானுடைய வாழ்விலும். பிருந்தாவனத்தை விட்டு கிருஷ்ணர் மதுராவோட இளவரசராக வாழ தொடங்குறாரு. அப்படி அங்கு வாழ்கின்ற சமயம் கிருஷ்ண பகவான் பாலில் செய்யப்பட்ட எந்த ஒரு உணவையுமே சாப்பிட மாட்டாங்களா. பால்ல செஞ்ச உணவை கண்ணன் சாப்பிடாம இருக்கிற விஷயத்தையும் தேவகி அம்மா பார்க்கிறாங்க. தேவகி அம்மாவும் அதற்கு காரணம் கேட்கும் போது கிருஷ்ண பகவான் பதில் தருகின்றார். பாலில் செய்யப்பட்ட இனிப்புகளை உண்ணும் போது யசோதா அம்மாவின் நினைவு வருகின்றது. பாலையும் வெண்ணையும் பார்த்த அடுத்த நொடியிலேயே கண்களிலிருந்து கண்ணீர் வருகின்றது என்று கிருஷ்ண பகவான் தேவகி அம்மாவிடம் சொல்லியிருக்கின்றார். அந்த அளவுக்கு யசோதா அம்மாவின் நினைவில் கிருஷ்ண பகவான் மூழ்கி இருந்திருக்கின்றார். பாலையும் வெண்ணையும் கிருஷ்ண பகவான் பார்க்க பார்க்க அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் தான் வருமாம். கண்களில் இருந்து வடிகின்ற கண்ணீரை யாருக்கும் தெரியாமல் துடைத்து விடுவாராம். இந்த பிரிவின் வலியை உத்தவரிடம் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஒரு முறை கூறியிருக்கின்றார். அதை சூர்தாஸ் என்ற பக்தரும் குறிப்பிடுகின்றார். உத்தவா, என்னால் பிரஜபூமியை மறக்க முடியவில்லை. பிருந்தாவனம் மற்றும் கோகுலத்தின் மரங்களின் நிழல்கள் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. நான் காலையில் எழுந்தவுடன் யசோதா அம்மாவையும் நந்த பாபாவையும் பார்ப்பேன். அதில் தான் எனக்கு அதீத மகிழ்ச்சி. அம்மா எனக்கு வெண்ணெய், சப்பாத்தி, தயிர் ஆகியவற்றை அன்புடன் ஊட்டி விடுவார். அவர்கள் உணவளித்த பின்புதான் மாடு மேய்க்க நான் என்னுடைய கோப நண்பர்களுடன் செல்வேன். அங்கு ஆனந்தமா என் நண்பர்களுடன் என்னுடைய பொழுதை கழிப்பேன் என்று உத்தவரிடம் பகவான் கூறுகின்றார். பிருந்தாவன நினைவுகள் மீண்டும் மீண்டும் கண்முன்னால் வரும் என்று கிருஷ்ண பகவான் பாலில் செய்யப்பட்ட எந்த பொருட்களையும் உண்டதில்லை. மதுராவிலும் சரி, துவாரகையிலும் சரி, கிருஷ்ண பகவான் பாலில் செய்யப்பட்ட எந்த ஒரு பொருளை உண்டதில்லையாம். ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. கண்ணனை வசைப்பாடுபவர்கள் வசைப்பாடட்டும், கண்ணனுடைய அன்பு கண்ணனை நேசிப்பவர்களுக்குத்தான் தெரியும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். சென்னை திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய பார்த்தசாரதி திருக்கோவில் தான். அதாவது நம்ம மீச வச்ச பெருமாளை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மீசைக்குள்ளாடி பல ரகசியங்கள் இருக்கு. பார்த்தசாரதி கோவில்ல இருக்கக்கூடிய மூலவரோட பேர் என்ன அப்படின்னா வேங்கட கிருஷ்ணன். தாயார் பெயர் ருக்மிணி. அந்த சாக்ஷாத் கிருஷ்ணரே இங்குதான் இருக்கின்றார். நம்ம துவாபரயுக கண்ணன் தான் இங்கு இருக்கக்கூடியது. மீசையோடு இருக்கக்கூடிய கண்ணன். தேரோட்டிக்கு அழகு கம்பீரத்தை உணர்த்துவதுதான் மீசை. இங்கு பார்த்தசாரதி பெருமாளுக்கு மீசை பெருமாள் என்ற பெயருமே இருக்கின்றது. இனி மீசை இல்லாமையும் பகவான் காட்சி தருவாங்களா? வைகுண்ட ஏகாதசியின் போது பகல் 10 6ஆம் நாளில் இருந்து 10ஆம் நாள் வரையில் 5 நாட்கள் மட்டும் பகவானை மீசை இல்லாமல் நாம் தரிசிக்க முடியும். இந்த மீசை இப்ப வந்ததான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. துவாபரயுகத்திலேயே ருக்மிணி தேவி பகவானுக்கு மீசை வரைஞ்சு கொடுத்திருக்காங்க. அது என்ன விஷயமா இருக்கும், அதை பற்றியுமே தெரிஞ்சுப்போம். பாணாசுரனுடைய மகள் உஷை. இந்த உஷையின் கனவில் கிருஷ்ணருடைய பேரனான அனிருத்தன் வந்து செல்வான். அந்த அனிருத்தனை தேடி கண்டுபிடிக்க உஷையின் தோழியான சித்திரலேகா உதவி செய்கின்றாள். ஒருமுறை பார்வதி தேவி தோன்றி உஷையிடம் ஒரு விஷயத்தை சொல்கின்றார். உன்னுடைய கனவில் வருபவன் தான் உன்னை திருமணம் செய்து கொள்வான் என்று. அதனால் உஷை தன்னுடைய கனவில் வருபவர் யார் என்று கண்டுபிடிக்க முயற்சி செய்கின்றாள். உஷை கூறிய அங்க அடையாளங்களை வைத்து சித்திரலேகாவும் ஒரு படத்தை வரைகின்றாள். அது யார் என்றால் ஸ்ரீகிருஷ்ண பகவான். அப்போது உஷை சொல்றாங்க, இவர் ரொம்பவே அழகா இருக்காரு, ஆனா என்னோட கனவுல பார்த்தது இவர் கிடையாது. ஒருவேளை நான் அவரை பார்க்கலைன்னா கண்டிப்பா இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொல்றாங்க. ஆனா அது யாருன்னா கிருஷ்ண பகவான், அதாவது உஷைக்கு மாமனாராக போறவரு. அடுத்தது சித்திரலேகா இன்னொரு படத்தை வரைகிறாங்க. அது யாருடைய உருவம் என்றால் பிரத்யும்னன். இவரும் அழகா இருக்காரு, ஆனா இவரை விட கொஞ்சம் அழகு கம்மியா தான் இருப்பாங்கன்னு உஷை சொல்றா. அடுத்தது சித்திரலேகா வரையக்கூடியது அனிருத்தனுடைய படம். அதில் உஷை கண்டுபிடிக்கின்றாள் தன்னுடைய காதலனை. இனி அனிருத்தனை பாணாசுரன் சிறையடிக்கின்றான். இந்த நிகழ்வால் கிருஷ்ணருக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் பெரிய யுத்தமே நடக்கின்றது. ஒரு வழியா போரும் முடிஞ்சு இவங்களுடைய கல்யாண பேச்சு முடிவாகுது. அப்போது உஷை ஒரு விஷயத்த ருக்மிணி தேவி கிட்ட சொல்றாங்க, தன்னுடைய காதல் கை கூடிய விஷயத்தை தான். ருக்மிணி அம்மா, முதன் முதலா சித்திரலேகா யாருடைய உருவத்தை வரைஞ்சாங்க அப்படின்னா கிருஷ்ணருடைய உருவத்தை தான். நான் இவரையே கல்யாணம் செஞ்சுக்கலான்னு முடிவெடுத்தேன். ஆனா பார்வதி தேவி முன்னரே சொல்லி இருந்தார், என்னுடைய கனவில் வருபவர் தான் எனக்கு கணவனாக முடியும் என்று. அதனால்தான் நான் கிருஷ்ணரை ஏற்கவில்லை, அனிருத்தனை ஏற்றுக்கொண்டேன் என்றார். ருக்மிணி தேவிக்கு ஆச்சரியம், இது என்னடா, நம்ம கணவருக்கு இவ்வளோ வயசாச்சு, இவ்வளோ மனைவிகளும் இருக்காங்க, ஆனா இவருக்கு இன்னும் ஃபேன்ஸ் குறையலே அப்படின்னு யோசிக்கிறாங்க. பகவானுடைய ஃபேன்ஸை குறைக்கிறதுக்கு ருக்மிணி தேவி ஒரு வழியை யோசிச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்க மனைவிகள் தங்களுடைய பல ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிருப்பாங்க. நம்ம ருக்மிணி தேவி அன்னைக்கு என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா பகவான வயசானவரா காமிச்சிருக்காங்க.
அதாவது கிருஷ்ண பகவானுக்கு வெள்ளை கலர்ல மீசைய வரைஞ்சு விட்டுருக்காங்க. எப்பவும் எங்க அறுக்க வேண்டாம், கொஞ்சம் வயசா இருங்க, சின்ன பிள்ளைங்க மனசை கெடுத்து விடாதீங்கன்னு சொல்லிட்டு ருக்மிணி அம்மா பண்ண வேலைதான். அப்படித்தான் கிருஷ்ண பகவானுக்கு வெள்ளை மீசை வந்திருக்கின்றது. அதனால்தான் இங்கு பார்த்தசாரதி பெருமாள் வெள்ளை மீசையோடு காட்சி தருகின்றார். இதனாலேயும் பகவான் இங்கு குடும்பத்தோடு காட்சி தராருன்னே சொல்லலாம். அதோடு இந்த பெருமாளுடைய சிலை யார் செய்திருக்கின்றார் என்று தெரியுமா? வியாச பகவானே செய்திருக்கின்றார். தன்னுடைய சிஷ்யனான ஆத்திரேயருக்கு இந்த சிலையை வழங்கி இருக்கின்றார். அதன் பிறகுதான் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. எங்க போகலைனாலும் கண்டிப்பா நம்ம மீச வச்ச பெருமாளை பார்க்க போகணும்ல, கண்டிப்பா ஒரு நாள் போகலாம். ஆக மொத்தம் இதுதான் நம்ம வெள்ளை மீச கண்ணனோட ஹிஸ்டரி. கிருஷ்ண பகவான பல வடிவங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். இதுல தேரோட்டுற கிருஷ்ணர் எப்பவுமே ஃபேமஸான ஒரு ஆளு. மகாபாரத போரில் தேரோட்டிக்கு தான் முக்கிய பங்கும் இருக்கின்றது. அந்த தேரோட்டி தான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான். கிருஷ்ணர் உண்மையாவே தேர் ஓட்டுனாங்களா? கண்டிப்பா ஓட்டி இருக்காங்க. இதற்கான ஒரு சான்றும் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஸ்ரீகிருஷ்ண பகவானுடைய தேரின் பெயர் ஜெயத்ரா. கிருஷ்ண பகவானின் தேரோட்டியின் பெயர் தாருகன். பகவானுடைய இந்த தேரில் 4 குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். சுக்ரீவம், சைப்பியம், மேகபுஷ்பம் மற்றும் பலஹாக் என்ற 4 குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கின்றது. கிருஷ்ண பகவானுக்கு இன்னொரு தேரும் இருக்கின்றது. அது யார்? கருடத்வஜன். அதாவது கருடன் மீது பகவான் பயணிப்பார். இந்த 2 ரதங்களுமே மிகவும் தெய்வீகத்தன்மை வாய்ந்தவை. எந்த ஒரு ஆயுதத்தாலும் அந்த தேரை தொட முடியாது. மகாபாரத போரில் கிருஷ்ண பகவான் தேரை செலுத்தியதால் தான் அர்ஜுனரால் அன்று வெற்றி பெற முடிந்தது. நம்ம ஒரு இடத்துல நடந்து போறோம்னா நம்முடைய பாத அடையாளங்கள் அங்க பதியும். அது கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள்ல அழிஞ்சு போகும். ஆனா 5000 வருஷங்களுக்கு முன்னாலேயே கிருஷ்ண பகவான் தேரோட்டி சென்ற இடத்தில் அந்த அடையாளங்கள் காணப்படுகின்றது. இந்த அடையாளங்கள் எங்கு இருக்கின்றது என்றால் பீகாரில் உள்ள ராஜ்கீர் என்ற பகுதியில் இருக்கின்றது. இன்றைய பீகார் 5000 வருடங்களுக்கு முன்பால் மகத பேரரசாக இருந்திருக்கின்றது. இந்த மகதத்தை ஆட்சி செய்தது யாரென்றால் ஜராசந்தன். இந்த ராஜ்கீர் பகுதியில் தான் ஜராசந்தனுடைய மல்யுத்த மைதானம் இருந்திருக்கின்றது. ஜராசந்தனை வெல்வதற்காக ஸ்ரீகிருஷ்ணர், அர்ஜுனர் மற்றும் பீமன் மகத தேசம் செல்கின்றார்கள். அப்போது கிருஷ்ண பகவானுடைய தேரில் ஏறிதான் பீமனும் அர்ஜுனரும் செல்கின்றார்கள். கிருஷ்ணர் ஒரு பிராமணருடைய வேடத்திலேயே பீமனுடன் வருகின்றார். அப்போது மல்யுத்த மைதானத்திற்கு சற்று தூரத்தில் கிருஷ்ண பகவான் தான் வந்த தேரை நிறுத்தி வைத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 27 நாட்கள் ஜராசந்தனுடன் யுத்தம் நடைபெற்றது. அவ்வளவு நாட்களும் தேர் ஒரு இடத்தில் தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த ராஜ்கீர் பகுதியில் இப்போது நாம் பார்த்தால் செங்குத்து பாறைகளுக்கு இடையில் 2 இணையான கோடுகள் இருக்கும். அதாவது அந்த இணையான கோடுகள் இடத்தில் தேர் சக்கர அடையாளங்கள் இருக்கின்றது. அது மகாபாரத காலத்தில் உள்ள கிருஷ்ணரின் தேர் சக்கரங்கள் என்றே நம்பப்படுகின்றது. ஆராய்ச்சியாளர்களும் அப்படித்தான் கூறுகின்றார்கள். ஜராசந்தனை தாக்க வேண்டும் என்று பகவான் அதிவேகத்தோடும் அதிக சக்தியோடும் வருகின்றார். அப்படித்தான் பகவான் செல்கின்ற வழியில் பாறைகளின் மீது 30 அடி ஆழமான அடையாளங்கள் பகவானுடைய தேர் சக்கரங்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரே இடத்துல மட்டும் இல்லாம இன்னும் வட மாநிலங்கள்ல சில சில இடங்கள்ல தேர் சக்கர அடையாளங்கள் இருக்கிறதாகவுமே வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக பீகாரில் உள்ள இந்த ராஜ்கீர் பகுதியில் பகவானுடைய தேர் சென்ற அடையாளங்கள் இன்றும் அப்படியே இருக்கின்றது.
பல மக்கள் இந்த இடத்துக்கு போய் இந்த அற்புதங்களை எல்லாம் பாக்குறாங்க. ஆக இதெல்லாம் நம்ம பொய்ன்னெல்லாம் சொல்ல முடியாது. பல அடையாளங்கள், பல சம்பவங்களை நம்ம முன்னோர்கள் நமக்காக விட்டுட்டு போயிருக்காங்க. அதுலயும் கிருஷ்ண பகவான் இந்த விஷயங்களை எல்லாம் விட்டுட்டே போயிருக்காங்க. துவாரகையில் துவாரகாதீஷர் கோயிலுக்கு பின்னால் கோமதி என்ற நதி ஓடுகின்றது. எப்படி பிருந்தாவனத்திற்கு யமுனையோ அப்படிதான் துவாரகைக்கு இந்த கோமதி நதி. கோமதி ஆற்றின் மறுகரையில் பஞ்சானந்த தீர்த்தம் என்ற இடம் இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக சக்கர தீர்த்தம் இருக்கின்றது. இந்த சக்கர தீர்த்தம் தான் விசேஷமான இடம். இந்த சக்கர தீர்த்தத்தை தரிசிப்பவர்களின் பாவங்கள் அனைத்துமே கழிந்துவிடும். இந்த சக்கர தீர்த்தம் மிக உயர்ந்த உன்னதமான இடத்தை பிடித்துள்ளது. இது ஒரு மனிதனை புனிதமானவனாக மாற்றும். இறந்தவர்களுக்கான சார்த்த கடன்களுமே இங்கு செய்யப்படுகின்றது. இந்த தீர்த்தத்தை ஒருவன் பார்த்துவிட்டால் அவனுடைய குலத்தில் உள்ள 3 தலைமுறை முன்னோர்கள் இதன் மூலமாகவே விடுதலை அடைகின்றார்கள். சக்கர தீர்த்தம் எப்பொழுதுமே புனிதமாகவே இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. முன்னோர்களின் நினைவாக தான் இங்கு சிரார்த்தம் செய்ய பல பேர் வருகின்றார்கள். எப்படிப்பட்ட பாவங்கள் செய்தாலும், வார்த்தைகள் மூலம் பாவங்கள் செய்திருந்தாலும் அனைத்துமே இந்த சக்கர தீர்த்தத்தில் குளித்தால் அழிந்துவிடும் என்பது உறுதியாக கூறுகின்றார்கள். இந்த தகவல்கள் அனைத்துமே ஸ்கந்த புராணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சக்கர தீர்த்தம் இவ்வளவு புனிதம் பெற என்ன காரணம்? அந்த காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. துவாரகையில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆட்சி புரியும் போது பல அசுரர்களை எதிர்த்திருக்கின்றார். கிருஷ்ணர் என்றாலே பிறப்பு முதல் அவருடைய மரணம் வரையிலும் அசுரர்களின் தொல்லை அதிகமாகவே இருந்தது. அதர்மத்தை அழிக்க வேண்டியது பகவானுடைய பொறுப்பு. அந்த அதர்மத்தை அழிக்க பகவானுக்கு உதவிய ஆயுதம் சுதர்சன சக்கரம். சுதர்சன சக்கரம் பக்தர்களை காக்கவும் செய்யும், அதே சமயம் தீமை செய்பவர்களை அழிக்கவும் செய்யும். தீயவர்களை சுதர்சன சக்கரத்தால் அழிக்கும் போது அதில் அவர்களுடைய ரத்தம் படிந்துவிடும். பகவான் சுதர்சன சக்கரத்தை சுத்தம் செய்ய இந்த சக்கர தீர்த்த நீரை தான் பயன்படுத்தி இருக்கின்றார். எத்தனை அசுரர்களை அழித்தாலும் தனது சுதர்சன சக்கரத்தை சக்கர தீர்த்தத்தில் தான் சுத்தம் செய்திருக்கின்றார். அதன் காரணமாக தான் இந்த தீர்த்தம் சக்கர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. அதோட இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய பாறைகள் அனைத்துமே சுதர்சன சக்கர வடிவத்தில் இருக்கும். ஒவ்வொரு கல்லுமே சுதர்சன சக்கர அடையாளத்தை பெற்றிருக்கும். கிருஷ்ண பகவானை கண்ணிமைக்காமல் தரிசிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த சக்கர தீர்த்த சக்கரங்களை தரிசிக்கலாம். இந்த தகவல் விஷ்ணு புராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. சக்கர தீர்த்தத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா பகவானுடைய சுதர்சன சக்கரம் எங்கே சென்றது? பகவானுடைய பூலோக லீலைகள் அனைத்தும் முடிந்த பிறகு வைகுண்டத்திற்கு சென்று விட்டார். விஷ்ணு பகவானுடைய பூரண அவதாரமாக தான் கிருஷ்ண பகவான் தோன்றினார். எப்படி ஸ்ரீ கிருஷ்ண பகவான் திரும்ப வைகுண்டத்திற்கு எழுந்தருளினாரோ அதே போன்றுதான் அவருடைய ஆயுதங்களான சுதர்சன சக்கரம், கௌமோதகி கதை அனைத்தும் பகவானுடைய யதாஸ்தானத்தையே அடைந்து விட்டது. இதுதான் சுதர்சன சக்கரத்தின் நிலை. பகவானுடைய சுதர்சன சக்கரம் எப்போதும் பக்தர்களை காத்து ரட்சிக்கும். அபயம் என்று பகவான் அழைக்கும் போது நிச்சயம் பகவான் அடைக்கலம் தருவார். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். இந்த வீடியோ அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காம வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.